சொந்தம் எது சொந்தம்?
நானே சொல்லிடுறேன் சார், புதுசாக ஒரு கோடி ரூபாய் லோன் வேணும். ஏற்கனவே என் பேரில் லோன் உள்ளதால நான் இதை அப்ளை பண்ண முடியாது.
உங்க பையன் பிரசாந்துக்கு இங்க ஒரு அக்கௌண்ட் இருக்குல்ல?
Correct sir. என் பையன் பிரசாந்த் பேரில் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு தான் உங்களை கன்சல்ட் பண்ண வந்திருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஒத்தாசை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் உங்களுக்கு சேர வேண்டிய பத்து பர்சன்ட் கமிஷன் தானாக வீடு தேடி வந்துடும்.
நான் கூட வேளச்சேரியில் நாலு கிரவுண்டில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன். ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தால் அது பாதிலேயே நிற்குது. எனக்கு கூட இப்போ பணம் கொஞ்சம் அவசரமாக தேவைப்படுது.
அப்புறம் என்ன, என்கிட்ட பொறுப்பை விடுங்க, வீட்டை மார்பிளால் அழிச்சு உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இந்த லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகாது. இது என்னால் மட்டும் முடிகிற காரியம் இல்லை. இந்த பேங்க்கில் கார்த்திக்னு ஒருத்தன் இருக்கான். சேர்மனோட மகளுக்கும் அவனுக்கும் எக்கச்சக்கமான நெருக்கம். அவனையும் நம்ம விஷயத்தில் இழுத்து போட்டுக்கிட்டாதான் காரியம் கச்சிதமாக முடியும்.
அப்புறம் என்ன, அவனே இழுத்து போட்டுருங்க. உங்களுக்கு கொடுக்குற மாதிரி பத்து லட்சம் அவனுக்கும் கொடுத்துட்றேன். இந்த எத்திராஜ் சொன்ன வார்த்தை எப்படி காப்பாற்றுவான்னு உங்களுக்கே நல்லா தெரியும்.
அதான் நல்லா தெரியுமே.
சார், இதில் ஒரு சைன் வேணும்.
இல்லை அப்புறம் பார்த்துக்கிறோம்ப்பா. நல்ல நேரத்தில் வந்திருக்க, முதல்ல உட்காரே. கார்த்திக், இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு ரெட் லெட்டர் டே.
என்ன சார் இது சர்ப்ரைஸாக இருக்கு? எனக்கு ஏதாவது கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா?
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. இது இருக்காரு, இவர் தான் மிஸ்டர் எத்திராஜ். பிஸ்னஸ்லையும் அரசியல்லையும் பெரிய புள்ளி. இவரை பார்க்கறதுக்காக இரநூறு பேர் இவர் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த எத்திராஜ் என்னையும் உங்களையும் டிரைவிங்ல மீட் பண்ணணும்னு சொல்றாரு.
என்ன விஷயமா சார்?
அதை அங்கே போய் பேசிக்கலாங்க, நீங்க கண்டிப்பா வந்துடணும். ஆ?
சார், நீங்கள் ஏன் மேலதிகாரி? நீங்கள் சொல்லி நான் தட்டி பேசுவேனா, இல்லை மறுப்பு தான் சொல்ல முடியுமா?
அப்புறம் என்ன, பேங்க் முடிஞ்சதும் நானும் இவரும் டிரைவினுக்கு வந்துடுறோம். நீங்களும் கரெக்டாக அங்கே வந்துடுங்க. என்ன?
ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் வரேங்க.
சரி.
என்ன என்ன வசந்தி, குத்து விளக்கு காணுமா? யார் யார் வந்தா?
ஊர்ல இருந்து கிழவனும் கிழவியும் வந்தாங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்கள் தப்பாக எடுக்கக்கூடாது. நான் ட்ரிங்க் பண்ண மாட்டேன். Sorry sir.
என்ன மிஸ்டர் கார்த்திக், இதை போய் பெருசா எடுத்துட்டீங்க. நம்ம அந்தஸ்து உயர உயர நம்ம லைஃப் ஸ்டைலையும் மாத்திக்கணும். அப்பதான் நாம இருக்கிற ஸ்டேட்டஸை நிலைநிறுத்திக்க முடியும்.
இந்த வயசுல அனுபவிக்காம எப்ப சார் அனுபவிக்க போறீங்க? இந்த காலத்துல குடிக்க மாட்டேன்னு சொல்ற முத ஆள் நீங்க தான் சார்.
சார், முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, அந்த மரியாதைக்காக தான் வந்தேன். நான் எந்த பார்ட்டியும் அட்டன் பண்ணி பழக்கம் இல்லை. இதுதான் என்னோட முதல் அனுபவம்.
சாருகிட்ட விஷயத்தை சொல்ல வேண்டியதானே.
அது ஒண்ணும் இல்லை தலைவரே, நம்ம பேங்க்ல இதுக்கு முன்னாடி ஐம்பது லட்சம் ரூபாய் லோன் வாங்கியிருக்கேன். அதை நம்ம கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல அந்த லோன் பணத்தை போட்டிருக்கேன். அது அப்படியே பெண்டிங்ல இருக்கு. கடைசியா எடுத்த ரயில்வே கான்ட்ராக்ட்லயும் எல்லா பணமும் முடங்கி இருக்குது. இது சம்பந்தமா டெல்லிக்கு போய் மினிஸ்ட்ரி லெவல்ல மூவ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, அது இருக்கட்டும், விஷயத்துக்கு வாங்க.
கரெக்ட் சார், பாத்தீங்களா கரெக்டா விஷயத்துக்கு வாங்கினாரு. அதாங்க, மணலியில என் பையன் பேர்ல ஒரு ஃபேக்டரி கட்டலான் இருக்கேன்.
என்ன ஃபேக்ட்ரி?
அரிசி தவிட்டுல இருந்து ஆயில் எடுக்கிற ஃபேக்டரி. அதுக்காக ஒரு ஒரு கோடி ரூபாய் லோன் தேவைப்படுது. இது சம்மந்தமா பேசதான் இன்னைக்கு பேங்க்குக்கு வந்திருந்தேன். அப்பதான் சார் உங்களை அறிமுகப்படுத்தி வச்சாரு.
சார், என்னோட இத்தனை வருஷ சர்வீஸ்ல புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்களை எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். ஆனா நம்ம கார்த்திக் சார் மாதிரி திறமையான ஆளை பார்த்ததே கிடையாது. வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே பேங்க் ஸ்டாஃப்ல இருந்து எங்க எம்டி வரைக்கும் எல்லாருக்கும் இவர் ரொம்ப பிடிக்கும். எங்க எம்டிக்கு ரொம்ப பர்சனலா பிடிக்கும். அவ்வளவு ஏன் எங்க எம்டியோட பொண்ணு இவருக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா பாத்துங்களேன்.
அதெல்லாம் இல்லை சார். சார் என் மேலே இருக்கிற நல்ல அபிப்பிராயத்தில் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாரு. நானும் இந்த பேங்க்கில் ஸ்டாஃப், எம்டி லெவலில் எனக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிறது உண்மைதான். சரி, அதை விடுங்க. நான் உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கள்.
இந்த ஒரு கோடி ரூபாய் லோனை நீங்க தான் எப்படியாவது மேலேறத்துக்கு சிபாரிசு பண்ணி எனக்கு சாங்ஷன் பண்ண வைக்கணும்.
ஒரு கோடியா? அந்த அளவுக்கு உங்ககிட்ட செக்யூரிட்டி இருக்கா?
<laughs> என்ன தலைவரா இது கூட தெரியாம இருக்காரு? நீங்களே சொல்லுங்க.
கார்த்திக் சார், பேங்க்குக்கு செக்யூரிட்டி கொடுக்குறதுன்னா மலிவான புறம்போக்கு நிலத்தை ஐயாயிரத்துக்கோ பத்தாயிரத்துக்கோ ஒரு ஏக்கர்னு வாங்கி அதை ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் மதிப்பு அதிகமாக போட்டு முறைப்படி தான் விலை நிர்ணயம் பண்ணிடுதுன்னு விஏவுக்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி அதை செக்யூரிட்டியாக பேங்க்கில் கொடுத்து லோனை வாங்கிட வேண்டியதுதானே.
சார், இதுக்கு முன்னாடி வாங்கின ஐம்பது லட்சம் ரூபாய் லோன் கூட இந்த மாதிரி சாங்ஷன் பண்ணி வாங்கிறதா நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இப்போ இந்த லோனுக்கு கூட அந்த மாதிரி வாங்கின கொலாட்ரல் செக்யூரிட்டி ரெண்டு கோடிக்கு இருக்கு. ஆனா சொத்தோட மொத்த மதிப்பு பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல தேராத.
இப்படி செய்யலைன்னா இந்த காலத்துல பிழைக்க முடியாது சார். சம்பாதிக்க வேண்டிய வயசு இதுதானே.
கார்த்திக், இந்த லோனுக்கு தேவைப்படுற ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, நம்ம பேங்க் அப்ரூவ் பண்ண சொத்து மதிப்பீட்டாளர் கொடுத்த சர்டிஃபிகேட்டு, அதோட நம்ம பேங்க் லீகல் அட்வைசர் கொடுத்துருக்கிற வில்லங்க சர்டிஃபிகேட்டு எல்லாம் ரெடியாக வச்சிருக்கார். நீங்க சரின்னு சொன்னா மேற்கொண்டு முயற்சி பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கார்.
சார், நம்ம முறைப்படி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிடலாம். நானும் இந்த லோன் விஷயமா சபிதா கிட்ட பேசி சாங்ஷன் வாங்கி கொடுத்துட்றேன். இதில் எனக்கு என்ன பெனிஃபிட்டு?
அதெல்லாம் இல்லாம இல்லையா சார்? நான் சொன்னா சொன்னபடி நடப்பேன். வழக்கமா போத்திராஜுக்கு டென் பர்சன்ட் கொடுப்பேன், உங்களுக்கும் டென் பர்சன்ட் கொடுத்துட்றேன். அதுலேயும் நீங்க பேமெண்ட் எப்படி கொடுக்கணும்னு சொல்றீங்களோ அப்படியே கொடுத்துட்றேன். என்னை பத்தி நானே சொல்லக்கூடாது, தலைவர் சொல்லுவாரு. அப்புறம் நீங்க என்ன தப்பா நினைக்கலன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு அவருக்கு இருக்கு சார், இதை ஏத்துக்கணும்.
என்ன மஞ்சளா இருக்கு?
இது சிங்கப்பூர்ல இருந்து வந்தது சார். என் மச்சான் சிங்கப்பூர்ல இருக்கான், அவன் வரும்போது கொண்டு வந்தது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா சார்? இருபத்தி மூணு கேரட்ல செஞ்சு சார். ஆமா சார், சைனீஸ் ஜுவல்லர்ஸ் மட்டும்தான் இருபத்தி மூணு கேரட்ல செய்வாங்க. அதான் மஞ்சளா இருக்கு. எடுத்துக்கோங்க சார்.
என்ன தலைவரே, அவர்கிட்ட போய் எடுத்துங்கன்னு சொல்றீங்க? உங்க கையால அவர் கழுத்துல போட்டு விடுங்க.
போட்டுட்டா போச்சு.
அடாடா.
இந்த குத்து விளக்கு எங்க திருடுனீங்க? ஆ, ஒழுங்கா சொல்லிருங்க.
இன்ஸ்பெக்டர் சார், எங்களை பார்த்தா திருடுறவங்க மாதிரியா தெரியுது. பரம்பரை பரம்பரையா இந்த குத்து விளக்கு எங்கள் வீட்டில் தான் சார் இருக்குது. எங்கள் வீட்டு மருமகளுக்கு இதை கொண்டாந்து கொடுக்கலாம்னு எடுத்துக்கிட்டு வரும்போது உங்கள் போலீஸ்காரங்க சந்தேகப்பட்டு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க சார்.
யோ, போலீஸ் ஸ்டேஷன் வந்து கை நீட்டி பேசாதயா.
ஐயா, நாங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. மேல்மருவத்தூர்ல எங்களுக்கு சொந்தமா பெரிய ஹோட்டலே இருக்கு. நாங்க போய் இந்த குத்து விளக்கு திருடுவோங்களா?
உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
வேற எப்படிங்க தெரியுது? ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் கோயில் வாசல் உட்காந்துட்டு பிச்சை எடுத்த மாதிரி தெரியுதுங்களா?
கான்ஸ்டபிள் சார், இவன் ரொம்ப திமிரா பேசுறாயா. உள்ள தள்ளி ரெண்டு மிதி மிதி, அப்பதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன்.
வாய உள்ள. ஐயா ஐயா, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. நாங்க போய் திருடுவோங்களா?
இந்த ஏரியாவில் இது வரைக்கும் மர்மமான முறையில் மூணு கொலைகள் நடந்திருக்கு.
கொலையா?
எங்களுக்கு வந்திருக்கிற தகவல் படி இந்த மூணு கொலைகளையும் ஒரு வயசான ஜோடி தான் பண்ணியிருக்கு. எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு.
Constable, பக்கத்துல இருக்கிற பொம்பளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த கிளவி இழுத்துட்டு போயிருங்க.
Yes sir. Yes sir.
அதுக்கு முன்னாடி இந்த ஆளை நம்ம செல்ல தள்ளுங்கயா.
சார் சார் வேண்டாம் சார், நான் வேணா உண்மையை சொல்லிடுறேன் சார்.
சொல்லு.
சார், எங்க ரெண்டு பேருடைய ஊரும் மேல்மருவத்தூர் சார். எங்க மருமக வீடு இந்த ஊர்ல தான் சார் இருக்கு. நாங்க ஊருக்கு போறதுக்கு எங்கிட்ட காசு இல்லை, எங்க மருமகிட்டையும் காசு இல்லை சார். அதனால இந்த குத்து விளக்க அடமானம் வச்சு அதுல வர்ற பணத்தை எடுத்துக்கிட்டு ஊருக்கு போக சொல்லிச்சு சார். இதை அடகு வைக்க போகும்போது தான் சார் உங்க போலீஸ் எங்களை சந்தேகப்பட்டு பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்டாங்க சார்.
ஓ, சொந்த மருமக வீட்டுல திருடிட்டு வந்துட்டீங்களா?
இல்லை சார், நாங்க திருடலைங்க சார்.
சரி, வீடு எங்கன்னு காட்டு, விசாரிச்சிருவோம்.
ஆ சரிங்க சார்.
கான்ஸ்டபிள், ஜீப்ல ஏத்தியா?
Yes sir.
சரி சரிங்க சார்.
நடையா.
இறங்குறதுக்குள்ள என்ன சார் அவ்வளோ?
போயா.
சரிங்க சார்.
கொண்டாங்கய்யா.
சார்
இந்த வீடு தானா?
இதே வீடு தான் சார். ஆனா என் மருமகிட்ட உங்களால விசாரிக்க முடியாது. அதுக்கு காதும் கேட்காது, வாயும் பேசாது, அது செவிட்டு ஊமை சார்.
அடிக்கிற அடியில நீ இப்ப செவிடாயிடுவ. எப்படி விசாரிக்கணும் எங்களுக்கு தெரியும். வாயா.
வாங்க இன்ஸ்பெக்டர், என்ன விஷயம்?
இவங்க ரெண்டு பேர்த்தையும் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, என் ஒய்ஃபுக்கு சொந்தக்காரங்க.
சந்தேகத்துக்கிடமா ஒரு குத்து விளக்க கையில வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. கான்ஸ்டபிள், அதை கொடுங்க. இது நீங்க கொடுத்த குத்து விளக்கு தானா?
இவங்க என் ஒய்ஃபுக்கு சொந்தக்காரங்க, கஷ்டப்படுறாங்களேன்னு குத்து விளக்க இவ தான் கொடுத்துருக்கா.
சாரி சார், இவங்க திருடிட்டாங்கன்னு நாங்க சந்தேகப்பட்டோம். உன் உருவத்தை யாரு பார்த்தாலும் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்கு.
ஏன் சார்?
ஏன்னா ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்த கால உன் மூஞ்சில அப்படியே இருக்கு. இந்தாங்க சார் குத்து விளக்கு, நாங்க வரோம்.
வசந்தியோட குடும்ப கௌரவத்துக்காக தான் நான் உனக்கு காட்டி கொடுக்கல. போய் போய் சாமி குத்து விளக்கு போய் திருடுறீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா? ச்சே.
வசந்தி, ஏதோ பெரிய மனுஷ பண்ணி எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திட்டேன், அதுக்காக ரொம்ப நன்றிம்மா. ஏன் சோத்துக்கு இல்லாம தான் நாங்க இதை திருடிட்டோம். இல்லடி.
நான் அப்பவே சொன்னேன், இவர்தான் கேட்கல.
இந்தாங்க, இதுல ஆயிரம் ரூபா இருக்கு. இதை வச்சு ஊருக்கு போய் தொழில் செஞ்சு பழிச்சுக்கோங்க. பிச்சை எடுக்கிறது, திருடுறது, இந்த கேவலத்தெல்லாம் விட்டுருங்க. வா வசந்தி.
ஏண்டி ஊருக்கு போய் பொழைச்சுக்கன்னு சொன்னாரே, நம்ம ஊருக்கு போனா உதப்பானே, இப்ப நாம எந்த ஊருக்கு போறது?
நம்ம ஊருக்கு போலாங்க.
நம்ம ஊருக்கா? படி.
சொல்லு.
For want of a nail the shoe was lost. For want of the shoe the horse was lost. For up for horse for want of the horse the rider was lost. For rider for want of a rider the kingdom was lost. And all for and all for horse shoe nail.
Very good.
சரி சரி, நீ டியூஷன் சொல்லி கொடுத்ததெல்லாம் போதும். உள்ள போய் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஹால்ல இருக்கிற ஃபேனை தொடச்சு வை.
சரிம்மா.
சரி படிச்சுட்டு வந்துடுறேன்.
For want of the servant, the teacher was lost.
ஏ ஏ உனக்கு எதாவது அறிவு இருக்கா? இந்த கண்ணாடி மேல விழறியே, அது உடஞ்ச என்ன ஆறுது? அதோடைய விலை என்ன உனக்கு தெரியுமா?
இல்லம்மா பார்க்காம.
என்ன பார்க்காம அதை தூக்கி அப்படி போட்டு வேலை செய்யணும் தெரியாதா? செஞ்ச வரைக்கும் போறோம், போய் உள்ள போய் பார்த்து பாத்திரம் தே. செருப்பை கழட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ள வர மாதிரி மூளையை கழட்டி வச்சுட்டு வர வேண்டியது.
Akila, Akila,
இதோ வரேன் சார்.
இங்க வாமா.
என்ன சார்?
இந்தாம்மா உன்னோட சம்பள பணம் ஆயிரம் ரூபாய்.
சார்
என்னம்மா?
அந்த நாய்க்குட்டி வித்த காசு ஆயிரம் ரூபா தரணுமே, அதில் இரநூறு இரநூறுவாயா பிடிச்சிக்கோங்க.
ம் <laughs> அகிலா, உங்ககிட்ட அந்த பணத்தை வசூல் பண்றதுக்காக நான் இந்த வேலையை உனக்கு கொடுக்கலம்மா. உன்னோட நல்ல மனசுக்காகவும் உனக்கு நான் உதவி செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த வேலையை கொடுத்துருக்கேன்.
எனக்கு
என்னங்க ஆயிரம் ரூபாங்க சும்மாவா?
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? அந்த ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்துறாதம்மா.
ஐயோ என்ன சார் இது, இந்த கடன் முடிஞ்சாதானே இன்னொரு சமயம் வேணா கூட நான் உங்ககிட்ட கேட்க முடியும்.
ம், இது வேறயா?
ம் இந்த பாருமா, உனக்கு எப்போ உதவி வேணாலும் என்னை தாராளமா கேளு, நான் செய்ய காத்து இருக்குமா.
ஆமா ஆமா, உனக்கு என்ன வேணாலும் நாங்க செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் மோனிஷா ரெடியாம்மா?
Ready, Daddy?
வாமா போலாம் வா.
Bye, Ka. Bye, Mummy.
மா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்போ நான் கிளம்பட்டுமா?
என்ன சம்பளம் வாங்கின உடனே வீட்டுக்கு ஓடணும்னு தோணுதா? துணி ஊற வச்சிருக்க, துவைச்சு போட்டுட்டு போ. ஆயிரம் ரூபான்னு ஒரு படம் வந்தது, வேலைக்காரின்னு படம் வந்தது. ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற வேலைக்காரின்னு ஒரு படம் எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
சாரதா,
இதோ வந்துட்டேங்க.
என்னங்க
Akila உள்ள இருக்காளா?
உள்ளதா இருக்கா?
இந்தா சம்பள கவர். இதில் உனக்கும் சிவாவுக்கும் பாம்பே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டேன். மீதி பணம் தான் கவரில் இருக்குது. இந்த மாதம் எப்படியா சமாளிக்கணும்.
பரவாயில்லைங்க, அகிலாவோட சம்பளமும் இருக்கே, சமாளிச்சுக்கலாம்.
அகிலா சம்பாதிச்சு வீட்டுக்கு பணம் கொடுக்குறாளா? ரொம்ப சந்தோஷம். அவள் மட்டும் பையனாக பிறந்திருந்தா என் பாரம் எவ்வளவோ குறைஞ்சிருக்கும். என்னை உட்கார வச்சு சோறு போட்டிருப்பா. மா அகிலா,
ஆ, இதோ வரேன்ப்பா. என்னப்பா?
அம்மாட்ட சம்பள கவர் கொடுத்துருக்கேன், வாங்கிக்க.
ம்,
அம்மாவும் சிவாவும் பாம்பே போகிறதுக்கு டிக்கெட் எடுத்துட்டோமா.
சரிப்பா.
சரி சரி, பேசுனது போதும், காஃபி கொண்டா போ.
பால் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன்னு.
எல்லாம் வந்திருக்கோம், நல்லா போய் பாரு. இங்க எந்த பதில் சொல்ற? வேலைக்கு போனவனா வீட்டு மேல அக்கறையே இல்லாம இருக்க.
ஏன்டா இப்படிலாம் பேசுற?
இப்போ வேலைக்கு போன என்ன அவசியம் இருக்கு?
என்னது, என்ன அவசியம் இருக்கா? ம், பாவம், லாட்ஜில் தங்குற மாதிரி மாசம் ஐநூறுரூவா கொடுத்துட்டு உன் பொறுப்பு தீந்து போச்சுன்னு விட்டுருவ. மீதி இருக்கிற பணத்துக்கு பைக் வாங்கிக்குவ, ட்ரெஸ் வாங்கிக்குவ. இதுக்கு தானே உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு. எவ்வளவு பிரச்சனையை அவர் ஒருத்தரே பாப்பாருன்னு நினைச்சிட்டு இருக்க. நான் வேலைக்கு போக கூடாதுன்ற அக்கறை உனக்கு இருந்தா கொஞ்சமாவது குடும்ப பொறுப்பு இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு வேலைக்கு போற, ஏன் வேலைக்கு போறேன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காத.
எப்படியோ போய் தொலைங்க.
எத்ரா சார், ஒரு குட் நியூஸ். நம்ம கார்த்திக் சேர்மன் கிட்ட அவர் டாக்டர் மூலமாக நம்ம பையன் பிரசாந்த் லோன் விஷயமா விஷயத்தை சொல்லிட்டாருன்னு சொன்னேன் இல்லையா? ஆமாம், அது விஷயமா தான் சேர்மன் சடனாக சிட்டி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கார். இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்துடுவார். பெரிய தொகைங்கிறதுனால அவரே நேரில் வந்து என்கொயரி பண்ணி ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடித்து இன்றைக்கே லோனை சாங்ஷன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஆ அதே தான் எத்ரா சார், நமக்கு டைம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சேர்மன் வந்ததும் நம்ம மேட்டர் ஓவர். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த நேரத்துலையும் சேர்மன் இங்கே வந்துடுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எக்காரணத்தை கொண்டும் இன்றைக்கி பேங்க்குக்குமே வரக்கூடாது, புரிஞ்சுதா? நீங்கள் நோட்டட் ஃபிகர், டிஃபால்ட் பார்ட்டி, அதுதான் சொல்கிறேன். வச்சுட்டுமா? சரிங்க.
சார், சேர்மன் வந்திருக்கார்.
அப்படியா? வர சொல்.
ஆ
குட் மார்னிங் சார். வாங்க சார், இங்கே உட்காருங்க சார்.
உட்காருங்க. இல்லை நீங்கள் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
Thank you sir, thank you.
என்ன மிஸ்டர் போதிராஜ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
இந்த எத்திராஜ் பெரிய ஃப்ராடாக இருப்பான் போல் இருக்கு. லோன் வாங்கின ஒரு வருஷத்தில் ஒரு டியூ கூட கட்டல. ஆமாம், இந்த லோனை சாங்ஷன் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணது நீங்கள் தானே?
இல்லை சார், பார்ட்டி நல்ல சவுண்டு பார்ட்டி தான், பெரிய பிஸ்னஸ் மேன். இங்குள்ள கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எல்லாம் அவரோட தான் சார். இதுக்கு முன்னாடி நிறைய லோன் வாங்கியிருக்கார், எல்லாத்தையும் ஒரு டியூ கூட டிஃபால்ட் இல்லாமல் கட்டியிருக்கார் சார். அந்த அடிப்படையில் தான் லோனே சாங்ஷன் பண்ணினோம். லோன் கூட எஸ்ஓடியில் தான் சார் கொடுத்துருக்கோம்.
என்ன பேசுறீங்க போதிராஜ்? நான் ப்ரொடக்டிவ் அசெட்டில் கொடுத்த லோன் எல்லாம் வசூல் பண்ணணும் தானே? போர்டு மீட்டிங்கில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி சர்க்குலர் கூட உங்களுக்கு அனுப்பிச்சோமே, என்ன பிரயோஜனம்?
சரி, அது இருக்கட்டும். புதுசாக பிரசாந்த்னு பேரில் ஒரு கோடி ரூபாய் லோன் கேட்டு ஹெட் ஆஃபீஸுக்கு அப்ளிகேஷன் வந்திருக்கு. சபிதா கூட ஃபோன் பண்ணியிருந்தா.
மணலில் தவிட்டுலேருந்து ஆயில் எடுக்கிற ப்ராஜெக்ட் விஷயமா லோன் அப்ளை பண்ணியிருக்காரு. நல்ல பார்ட்டி சார். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கூட ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருந்தோமே.
ஏம்மா, கார்த்திக் கூட இந்த பார்ட்டி பற்றி தானே ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியிருந்தார். கார்த்திக் எங்க?
இருங்க சார், நானே கார்த்திகை கூட்டிகிட்டு வரேன். ஃபோன் பண்ணணும், கொஞ்சம் அப்படி பேர் அர்ஜென்ட். ஹலோ, எத்ரா சாரா? சார், லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு சாயங்காலம் நானும் கார்த்திக்கும் உங்கள் வீட்டுக்கு வரோம். ரெண்டு சூட்கேஸ் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அப்பப்போ தகவல் சொல்லிட்டு இருக்கேன் சார். வச்சுடுவா? ஓகே. அப்பா கார்த்திக், ரொம்ப thanks. நீ சொன்ன மாதிரியே லோன் சாங்ஷன் ஆக போகுது. எம்டி உன்னை கூப்பிடுற, வா வா வா, நமக்கு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Come come come.
வணக்கம் சார்.
உட்கார்.
இருக்கட்டும் சார்.
பரவாயில்ல, உட்காரு. கார்த்திக், நீ ரெக்கமெண்ட் பண்ணிய அந்த கஸ்டமர், அவர் பேர் என்ன?
மிஸ்டர் பிரசாந்த்.
அந்த பிரசாந்த் ஃபைல் எடுங்க.
Yes sir, yes sir. ஆ பார்த்தீங்களா ப்ராஜெக்ட்
என்ன போத்திராஜ், செயின் பளபளன்னு மின்னுறது புதுசா?
சிங்கப்பூர்லேருந்து என் பிரதர் அனுப்பிச்சது பாருங்களேன்.